சமூக மதிப்பு உயரும். உங்களுடைய மதிப்பே ஒரு பெரிய லெவலில் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க உங்கள் வீட்டுக்கு. கடந்த 6 வருஷமாக 2023 வரைக்கும் 6 வருஷமாக 2016லேருந்து அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மான அவமானத்தை விலக்கி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான யோகத்தை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும், குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை, அளப்பற்ற பெருமை. இந்த 2024வது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம துவங்குறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம், அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாதான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதாவது கடந்த ஒரு 4 மாசமா 5 மாசமா 2023 ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது. சனி பகவானும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த ஜனவரி 1ஆம் தேதி 12 மணி 1/1/2024 ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2.5 நிமிஷத்துக்கு முன்னாடி, 2.5 மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இதனால இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம். ஆரம்பத்தில் கேது பகவான், இந்த வருஷ ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னி ராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு. அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில். தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சூரியன் செவ்வாய் குருவுடைய 9ஆம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானம், அதாவது 12ஆம் இடம், அதாவது 12 ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில தான் இருக்க போகிறாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசிலையும் சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு. குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷ ராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே 1ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு 15 நாள்லேயே சூரியன் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு இணையிறாரு. இந்த சனி செவ்வாய் இணைவுங்கிறது சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா இது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இப்போவே நம்ம இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய துவங்கும், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கடந்த 1991 92வது வருஷத்தில் எப்படி நம்மளுடைய உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான் மெயின் கிரக பெயர்ச்சி. வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 1/5/2024 அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. மே 1ஆம் தேதி அன்னைக்கு அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி வக்கரகதி அடைவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையிறது மே 1ஆம் தேதிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் வக்கரகதி அடையிறது அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் 9, 2024 அன்று குரு பகவான் ரிஷபராசியிலே வக்கரகதி அடைந்து பிப்ரவரி மாதம் 2025 தான், ஜனவரி மாதம் 2025 ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார். அந்த பீரியடில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனி பகவான் ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் இந்த 2024வது வருடம் அப்படிங்கிறது 12 ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. சரி சார், பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறதுல எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது. இந்த வருடம் பலருக்கும் ஆல்மோஸ்ட் 99% ஆஃப் பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்போ மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனை மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லதுன்னு மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் எதுக்கு சார்? கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும். கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது. அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான். எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ, அது மாதிரி இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இந்த 2024 எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024ஆம் ஆண்டில் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். நல்ல சிந்தனையால் அடுத்தவர்களை கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சமூக மதிப்பு உயரும். உங்களுடைய மதிப்பே ஒரு பெரிய லெவலில் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் வீட்டுக்கு கார் போட்டுண்டு ஃப்ளைட் எடுத்துன்னு வந்து உங்களை தேடி வருவாங்க. டெல்லி, கல்கட்டா, மும்பை எல்லா இடத்துலேருந்து உங்களை தேடி வருவாங்க. வந்து உங்கள் ஆற்றுக்கு வந்து உங்கள் ஆற்றுல உட்காந்து உங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. நீங்கள் பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக உங்களுக்கு நேரம் இருக்காது. வீட்டில் குழந்தையில கொஞ்சறதுக்கு நேரம் இருக்காது. மனைவிட்டு அன்பாக பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அம்மாவை பார்த்து ஆதரணையாக பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அம்மா எப்படிம்மா சாப்பிட்டியாம்மா அது கேட்கறதுக்கு நேரம் இருக்காது. அம்மா இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் உங்கள் குழந்தைங்க தூங்கும்பொழுது நீங்கள் வெளியில் கிளம்பி போவீங்க. தூங்கினதுக்கப்புறம் தான் திருப்பி நைட்டு வீட்டுக்கு வருவீங்க. அதனால் உங்கள் குழந்தைகள் வாரத்துக்கு ஒரு நாள் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே சில நாள் நைட்டு இது முழிச்சுன்னு இருக்கும், தூங்காமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது எதனால் அப்படின்னு கேட்டால், நான்காம் இடத்து சனி உங்களுக்கு உழைப்பை தரதுனால 8ஆம் இடத்து குரு உங்களுக்கு பணத்தை தருவார். உழைப்பை தந்து பணத்தை கொடுக்கறதுனால கடந்த 6 வருஷமாக 2023 வரைக்கும் 6 வருஷமாக 2016லேருந்து அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கும் விருச்சிகராசி நண்பர்களுக்கு மான அவமானத்தை விலக்கி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த 2024 அமைந்து கொடுத்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் யார் கூடயாவது நட்பாக பழகினா கூட அவள்கிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவள்கிட்டேருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க, அவள்கிட்ட கோபத்தை ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனைகள், நற்சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்து யாருக்கிட்ட சண்டை போட்டாலோ அவள்கிட்டயே போயிட்டு சரி வா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நீயும் தப்பு பண்ணியிருக்க, நண்பனாக இருப்போம், நான் நீ சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவோம், என்னால் முடிஞ்சதை வேலை பண்ணுறேன், வா உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அந்த தப்பு பண்ணினவனையே திருத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற அந்த தகுதியை வளர்த்து கொள்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த 2024 விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றும் காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எடுத்த காரியத்தில் சக்ஸஸ். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேள், அவளுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பிஸ்னஸை ஏற்படுத்தி கொடுத்து அது வளர்கிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னா இந்த வருஷம் அந்த வளர்ச்சியை நீங்கள் எட்டி விடுவீர்கள். நீங்கள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு 5 கோடி ரூபா உங்களுக்கு டேர்ன் ஓவர் பண்ணித்தரேன் அப்படின்னா நீங்கள் 6 கோடி ரூபா பண்ணி உங்களுடைய வார்த்தையை கீப்பப் பண்ணுறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அவங்க போனஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வருமானம் அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஆண்டாக இந்த விருச்சிக ராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த 2024 விருச்சிக ராசியில் பிறந்தவங்க முக்கியமாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, அனாவசியமான அலைச்சலை தவிர்ப்பதும் நைட் ட்ராவலை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். நைட்டில் கார் ஓட்டுறேன், நைட்டில் வந்து நான் வந்து என்னோடய பென்ஸ் காரில் போகிறேன். நீங்கள் பென்ஸ் காரில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் சரி, சாண்ட்ரோவில் போனாலும் சரி, இல்லை நேனோவில் போனாலும் சரி, ராத்திரி ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். பகலில் ட்ராவல் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா நீங்கள் டிரைவர் வச்சுக்கோங்க, காசு கொடுத்தாவது டிரைவர் வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும். Travelling time is risky for you. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். அதனால் இந்த 2024 நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டால் சிவபெருமானை வழிபடுங்கள். இந்த வருடம் முழுவதும் சிவபெருமானை வழிபட்டு நீங்கள் வெளியில் ஊருக்கு கிளம்புறேன், ஏதாவது ஒரு ஊருக்கு கிளம்புறேன்னு வச்சுக்கோங்க, வெளியூருக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னா ஃப்ளைட்டில் ஏறினாலும் சரி, காரில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி, ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி, ட்ரெயினில் ஏறுறதுக்கு முன்னாடியோ, ஃப்ளைட்டில் அந்த போர்டிங் ஆகிறதுக்கு முன்னாடியோ மார்கேஷுமாம் ரக்ஷதும் நீலகண்ட அப்படிங்கிற இந்த ஒரே லைன் மந்திரம், மார்கேஷுமாம் ரக்ஷதும் நீலகண்ட, அதாவது என் வழித்துணைக்கு நீ வருவாய் அப்படிங்கிற நீலகண்டா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு கிளம்புங்க. 3 தடவை சொன்னால் போதும். மார்கேஷுமாம் ரக்ஷதும் நீலகண்ட, மார்கேஷுமாம் ரக்ஷதும் நீலகண்ட, மார்கேஷுமாம் ரக்ஷதும் நீலகண்ட 3 தடவை சொல்லிட்டு உங்கள் ட்ராவலை கிளம்புங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களையும் அதை பூ போல் உங்களை ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. பூ போல் திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்து விடுவார். சிவபெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். நன்மைகள் அதிகரிக்கும். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.